நண்பர்களே, வெறும் நூறு ரூபாயில பங்கு சந்தை ஸ்டார்ட் பண்ண முடியுமா? நூறு ரூபாய்னா நம்ம வாழ்க்கையில என்ன வாங்க முடியும்? ஒரு சினிமா டிக்கெட்டு, ஒரு காபி ஷாப்ல ரெண்டு ஃபில்டர் காபி, ஒரு ஆட்டோ ரைடு, அவ்வளவுதான். ஆனா அந்த நூறு ரூபாயில பங்கு சந்தையில நம்ம ஃபியூச்சரை உருவாக்க முடியுமா? இது உண்மையா இல்ல கற்பனையா? இந்த வீடியோல லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, இந்த கேள்விக்கு உண்டான பதில் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பங்குச்சந்தை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரு சிறிய ஹோட்டல் எடுத்துக்கலாம். அந்த ஹோட்டலுடைய ஓனர் வந்து அந்த ஹோட்டலை எக்ஸ்பென்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு டென் லேக்ஸ் தேவைப்படுது. அவர் என்ன பண்ணுவாரு? அவர் அந்த ஹோட்டலுடைய ஷேர்ஸை வந்து வித்து பண ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ணுவாரு. ஸோ நீங்க அந்த ஷேர் வாங்கினீங்க அப்படின்னா அந்த ஹோட்டலுடைய ஒரு பங்குதாரரா மாறிடுவீங்க. ஸோ அந்த ஹோட்டல் லாபம் அடைஞ்சிச்சுன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க. ஸோ அது நஷ்டம் அடைஞ்சிச்சுன்னா நீங்களும் நஷ்டம் அடைவீங்க. இதுதான் பங்குச்சந்தையின் அடிப்படை. ஸோ இது போலதான் வந்து இந்தியாவில் இருக்கிற பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து செயல்பட்டு இருக்கு. லைக் ரிலையன்ஸ், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இதெல்லாம் இதனுடைய அடிப்படையில தான் செயல்படுது. ஸோ நம்ம மாதிரி சாதாரண மக்கள் அந்த நிறுவனங்களில் சிறிய பங்கு கூட இப்போ வாங்க முடியும். ஸோ நூறு ரூபாயில வந்து எப்படி பங்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நூறு ரூபாயில என்ன செய்ய முடியும்? ஒரு பங்கு பங்குனுடைய விலை வந்து ஐம்பது ரூபாய் அப்படின்னீங்கன்னா ரெண்டு பங்கு வாங்கலாம். ஒரு பங்கு தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு இருந்தா ஒரு பங்கு வாங்கலாம். ஆனா இன்னும் சார்ஜஸ் இருக்கு, புரோக்கரேஜ், ஜிஎஸ்டி, எஸ்டிடி இதெல்லாம் வந்து இருக்கு. இதனால வந்து நூறு ரூபாய் பங்குல வந்து லாபம் கிடைக்காது. ஆனா உங்களுக்கு வந்து நல்ல அனுபவம் கிடைக்கும். அதாவது இந்த நூறு ரூபாய் மூலியமா உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைக்கும் அப்படின்னீங்கன்னா ஒரு லேர்னிங் டூல் மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க எப்படி ஆர்டரை பிளேஸ் பண்றது அப்படின்னு லேர்ன் பண்ணிக்கலாம், எப்படி ஸ்டாப் லாஸ் விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கலாம், பை பண்றது எப்படி, செல் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு இந்த நூறு ரூபாய் யூஸ் பண்ணி நீங்க கத்துக்கலாம். சோ எப்பயுமே ட்ரேடர்ஸ் வந்து அனுபவம் தான் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கல்லூரி மாணவன் நூறு ரூபாயில வந்து மார்க்கெட்டை வந்து ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. அவரு ஒவ்வொரு நாளும் ட்ரேடிங் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணிட்டே இருந்தாரு. அவர் வந்து சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாரு அவருடைய கேபிட்டல். ஸோ அடுத்த வருடம் அதே கேபிட்டல் வந்து ரெண்டாயிரம் ரூபாயா வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ ஒரு காலத்துல வந்து அவர் வந்து ஃபுல் டைம் ட்ரேடராகவே மாறிட்டாரு. ஸோ இதுதான் வந்து ஒரு ட்ரேடருடைய உண்மையான பயணம். ஒரு எப்பயுமே வந்து சிறிய ஆரம்பம் தான் வந்து ஒரு பெரிய வெற்றிக்கான அடிப்படை. மார்க்கெட்டை பொறுத்த வரையில வந்து உங்களுக்கு வந்து தோல்வி தர்றது வந்து உங்களுடைய கேபிட்டல் கிடையாது, உங்களுடைய பேர் ஆசை தான். அதாவது ஒரு ஆள் வந்து நூறு ரூபாயில ஆரம்பிச்சு ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து ஒன் லேக் கேபிட்டல் அதாவது ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா, அதுதான் வந்து பேராசை. ஸோ மார்க்கெட் எப்பயுமே வந்து ஸ்டெடியா தான் வந்து குரோத் தரும். அதாவது ஸ்லோ ஸ்டெடி தான் வந்து எப்பயுமே வந்து சேஃப். ஸ்டாப் லாஸ் இல்லாம ட்ரேட் பண்றது சீட் பெல்ட் இல்லாம கார் ஓட்டுறதுக்கு சமம். ஸோ நூறு ரூபாயில நீங்க வந்து ஒரு லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்க முடியாது. ஆனா அந்த நூறு ரூபாயில ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு லேக்குக்கு சமம். ஸோ நூறு ரூபாயில வந்து எப்பயுமே லாபம் தராது. ஆனா நூறு ரூபாய் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அந்த அனுபவம் ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா உங்களை உருவாக்கும். ஸோ நண்பர்களே, நீங்க வந்து ஒரு நூறு ரூபாயில வந்து என்னென்ன பண்ண முடியும், ஸோ அதனால வந்து என்ன பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்மளுக்கு எப்பயுமே ட்ரேட் பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய கேபிட்டல் எப்பயுமே தேவை கிடையாது. நீங்க வந்து ஆரம்பத்துல ஒரு சிறிய கேபிட்டல் யூஸ் பண்ணி கூட நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஸோ எப்பயுமே வந்து சிறிய கேபிட்டல் ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்ஸை கத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.